வணக்கம். விழுமிய கவிதை. தூய்மையின் விளைவு நலம், தூய்மையின் விளைவு நலம், நலத்தின் விளைவு பலம், நலத்தின் விளைவு பலம், பலத்தின் விளைவு ஊக்கம், பலத்தின் விளைவு ஊக்கம், ஊக்கத்தின் விளைவு நம்பிக்கை, ஊக்கத்தின் விளைவு நம்பிக்கை, நம்பிக்கையின் விளைவு முயற்சி, நம்பிக்கையின் விளைவு முயற்சி, முய- முயற்சியின் முதல் படி விடாமுயற்சி. மிக உயர்ந்த மகிழ்ச்சி மனநிறைவு. மனிதனுக்கு எப்போதும் துணையாக இருப்பது தைரியம். துன்பத்திற்கு காரணம் ஆசை, கோபம். மனிதனை எல்லோரும் விரும்புவது கர்வத்தை விடும்போது உண்மையான நட்பு. அன்புடன் உதவுவது. மனிதன் புத்திசாலியாவது சிறந்த பெரியோர்களிடம் பழகும்போது. வெளியூர் செல்பவனுக்கு துணையாக இருப்பது கற்ற கல்வி. லாபத்தில் சிறந்தது நோயில்லாமல் இருப்பது. அன்பார்ந்த மாணவர்களே, அனைவரிடமும் அன்பை காட்டுங்கள். பெரியவர்களிடம் பணிவை காட்டுங்கள். ஆசிரியரிடம் மரியாதை காட்டுங்கள். பெற்றோரிடம் பொறுப்பை காட்டுங்கள். நண்பரிடம் நட்பை காட்டுங்கள். உங்கள் திறமையை உலகிற்கு காட்டுங்கள். நன்றி.